ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸோட அளவு எப்படின்னு கண்டுபிடிக்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு முப்பத்தெட்டு இன்ச்சு ப்ளவுஸு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு ப்ளவுஸை வந்து இப்படி எந்த ஒரு மடிப்பும் இல்லாமல் கழுத்து பகுதி ம மடங்காத மாதிரி விரித்து போட்டுட்டு அதை வந்து இந்த ஊக்கு பட்டியிலிருந்து ஆம்கோல் வரைக்கும் நாம் அளவு எடுத்துக்கணும். இப்போ இழுத்து பார்த்திங்கன்னா இதனோட அளவு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்படி விரித்து போட்டு அதை கரெக்டாக ஸ்ட்ரெச்சாக வச்சுட்டு இழுத்து பார்த்திங்கன்னா எந்த லெவலுக்கு இருக்குதுன்னு பார்க்கணும். பத்தரை இருக்குது, பத்தரை. அதே மாதிரி ப்ளவுஸ் இப்படி திருப்பிட்டு எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் இந்த ஆம் பகுதியிலேருந்து இந்த ஆம் பகுதி வரைக்கும் கரெக்டாக வச்சுட்டு அந்த பத்தரையிலேருந்து மறுபடியும் இந்த ஆம் வரைக்கும் கொண்டு வரணும். சுருக்கம் இல்லாமல் கீழே இந்த இடத்துல ரெண்டு பையன் வச்சு அழுத்தி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கழுத்து வந்து ஷேப் மாறக்கூடாது. பத்தரையிலேருந்து நம்மளுக்கு பார்த்தா எவ்வளோ வருதுன்னா முப்பத்தி மூணு வருது. அதே மாதிரி முன்னாடி முப்பத்தி மூணுலேருந்து மறுபடியும் ஆம்லேருந்து இந்த வி பட்டியோட முன்னாடி வரைக்கும் அளந்துக்கணும். வி பட்டியை வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. வி பட்டிக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அளந்தோம்னா முப்பத்தி மூணுலேருந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டே முக்கால் வருது. அப்போ நாற்பத்தி மூணு. இந்த ப்ளவுஸோட அளவு வந்து நாற்பத்தி மூணு. இந்த மாதிரி தான் ப்ளவுஸோட அளவெல்லாம் நம்ம எடுக்கணும். Thank you.